இப்போ நான் இங்கே இந்த பூக்களை வச்சுட்டு நான் ஒரு ஒரு தான் லைவ்ல காமிக்கிறேன். சேலுக்கு இருக்கிறது வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் தான் அது பண்ணுவீங்க. பாருங்களேன் எவ்வளோ பூக்கள். ஏன்னா மழை வந்துட்டே இருந்ததுனால தனித்தனி பேர் போட்டு நான் வீடியோ போடுவேன் தெரியுமா, அந்த மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் நான் இதை எடுத்துட்டேன். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் சொல்கிறேனே, மார்னிங் ஒருத்தவங்க சொன்னல சிஸ்டர் ஃபோன் பண்ணிடுறாங்க. நம்ம எடுத்த உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, பிங்க் கலர் ரெயின் லில்லி நீங்கள் யூடியூப்ல காமிச்சிருக்கீங்க, எனக்கு ஆர்டர் போட்டு கொடுங்க சிஸ்டர், இந்த நம்பர் தானே ஜிபே நம்பர், நான் பேமெண்ட் போட்டு விட்டுறேன்னு. சில பேர் வேணான்னு சொன்னாலும் பேமெண்ட்டை போட்டு விட்ருவாங்க. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுக்கப்புறம் நம்ம ரிப்ளை பண்ணோன்னா நம்ம ஃபேக்குன்ற மாதிரி ஒரு பயமும் வரும். தமிழில் பேசுகிறோம், தோட்டத்தை ஃபுல்லாக இப்படி காமிக்கிறோம், இதுதான் எங்களோட தோட்டம், இப்படி வச்சு தான் வளர்க்குறோம், இது நம்ம சொல்கிறோம். ஆனால் பேர் தெரியாத ஒரு வெப்சைட்டில் எங்கேயோ போய் ஆனால் என்ன பண்ணிடுறோம், அவங்க ப்ரெசன்டேஷனை பார்த்து மயங்கி பணம் இருக்குது பணத்தை போட்டு விட்டுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதை கல் அனுப்பினாலும் சரி, இல்லை வேறு எதையோ ஒன்று பல்பு வாங்கின கதைன்னு சொல்லி அத்தனை வீடியோ பார்க்குறோம். அனுப்புனாலும் அங்கெல்லாம் அமைதியாக இருந்துடுறாங்கப்பா. ஆனால் நம்ம பொறுமையாக சேல் போடும்போது தான் நம்மளை ரொம்ப சோதனை பண்ணுறாங்க. என்னென்னா, சிஸ்டர் பிங்க் கலர் ரெயின்லி கொடுங்க, இதில் பாருங்கள், இதில் எத்தனை வெரைட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இதில் அத்தனை வெரைட்டிஸ் இருக்குது தெரியுமா? இது மௌலின் ட்ரக்கு, இது லுஹாங்கிங், ஓகேவா? இந்த பக்கம் இருக்கிறது பனராய், இங்கே இருக்கிறது ப்ரீவா, இங்கே இருக்கிறது மிஸ் ரூபி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரா லவ். ஸோ இத்தனை வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாம் பார்க்க பிங்க் தானே. அப்போ நான் சொல்லுவேன் 1000+ வெரைட்டிஸ் இருக்குது. அதில் பிங்க் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100+ வெரைட்டிஸ் இருக்கும். அம்மா நான் பிங்க்குன்னு எதுமா நினைப்பேன், யூடியூப்ல தான் போட்டிருக்கீங்களே. யூடியூப்ல தான் நான் வீடியோ பண்ணியிருக்கேன். ஆமாம், அதில் இருக்க பிங்க்கு தான். நேற்று கூட சேல் இருக்குன்னு சொன்னீங்களே, அப்புறம் சேல் இருக்குன்னு எதுக்கு சொன்னீங்க? சேல் இருக்குன்னு தான் சொன்னேன். பட் எனக்கு வாட்ஸ்அப்பில் வர சொல்லியிருப்பேனே, அது நீங்கள் கேட்கலையா? வாட்ஸ்அப்லையா? அப்படி வந்தால் மட்டும்தான் வாங்க முடியும். நீங்கள் அதில் வந்து பேர் ஊர் சொல்லிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி பழைய ஆர்டர்ஸ் எடுத்துகிட்ருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் நீங்கள் இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு நாள் ஆகுமா, கொஞ்ச நாள் வாட்ச் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு நம்ம சொன்னோன்னா புரிய வைக்க முடியல என்னால். எந்த செல்லராதுங்க ரெயின் லில்லி ட்ரூலி அடிக்ஷனில் வாங்குறதுங்க. யோசிச்சு வாங்குங்க, விலையை குறையட்டும் வாங்குங்க, இதை ஆஃபரில் கொடுக்கும்போது வாங்கிக்கோங்க, இப்படியெல்லாம் பல்போடு எடுத்து இப்படி சொல்லுவாங்களா? நீங்கள் சொல்லுங்களேன். பாவம் இதானா மற்ற சேல் பண்ணுறவங்களுக்கே கடுப்பாகும் நான் பேசுறது கேட்டால். பட் எனக்கு என்னென்னா, நான் காசு போட்டு நான் தோட்ட தோட்டமாக தொட்டி தொட்டியாக வளர்த்து நான் என் தங்கங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு. இது என்னோட ஒரு விருப்பம், அவ்வளோதான். யாரோடதையும் நான் குறுக்கால வரலன்னு. பட் இப்படி பண்ணிட்டு இருக்கும்போதே நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது கோவம் தானே வருது. சொல்லுங்க நீங்கள். பிரியாஸ் கார்டன் வந்துட்டேன். Hello ma'am, hi. Simba vlogs hi. Hi hi, தேங்க்ஸ்ப்பா. இங்கே பாருங்க, இது வந்து ரெயின் லில்லி, இது பிங்க் ரக் ரோல். இதான் லாஸ்ட் இதில் லைவ்ல சொல்லியிருந்தேன். இப்படி பார்த்தே இருப்பேன், என்ன இது பேர், எப்படி ஞாபகம் இருக்கும்? இது லேபிள் பண்ணி வச்சா ஞாபகம் இருக்கும், இல்லைன்னா சில வெரைட்டிஸ் கண்டே பிடிக்க முடியாது. இப்போ இதிலே போய் நான் இப்போ ஒரு ஒரு வெரைட்டியை பிரிக்கணும். பிரித்து இதிலேயே ஊறி போய் இருக்கிறதுனால நீங்கள் நைட்டி போட்டிங்களா சுடிதார் போட்டிருக்கீங்களா நான் வேற போட்டிருக்கேன், நான் சொல்ல முடியாது ஆனால் இங்கே யூடியூப்பில், அதனால தான் நான் இப்படி போட்டிருக்கேன். இது ரொம்ப முக்கியமா? யார் அந்த சுரேஷ்? நீங்கள் நைட்டி போட்டிங்களா சுடிதார் போட்டிருக்கீங்களா? இந்த சுரேஷுக்கு யாராவது இங்கே பதில் கொடுக்குறீங்களா? இல்லை நான் கொடுத்தா வேறு மாதிரி இருக்கும். சுரேஷ், நான் நைட்டி போட்டானா சுடிதார் போட்டானா சுரேஷ் பிளாக் பண்ணி விட்டுருவேன். சுரேஷ் ஓடி போயிரு, மண்டே உடச்சிருவேன் சொல்லிட்டேன். என்ன அதுக்கப்புறம் நான் நைட்டி போட்டேன்னா வேறு ஏதாவது போட்டால் உனக்கு என்ன? ஏய், நான் தமிழ்நாட்டில் தான்டா பிறந்திருக்கேன் நாயே. அப்படி என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்க? வாயில் வந்துருண்டா, அப்புறம் பேசி விட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். நீ என்ன மற்றவங்க மாதிரி நினச்சிக்காத, பட்டர் பண்ணு மாதிரி இருக்கா அந்த மாதிரிலாம் பேச மாட்டானு. நாயை மிதிச்சே கொன்றுவேன், ஓடி போயிரு சொல்லிட்டேன். எங்கே மிதிப்பேன்னு கேட்காத, மிதிச்சே கொன்றுவேனா எங்கே மிதிப்பேன்னு உனக்கே தெரியும். ஏடே நாதாரி பயல்களா, நான் லைவ் வந்து நான் ஏன் கஷ்டத்தை சொல்லி வீடியோ போடுறேன், நீ நைட்டி போட்டிருக்கியா, சுடிதார் போட்டிருக்கியா, பெட்டிக்கோட்டு போட்டிருக்கியா, நீ ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? பிரியாஸ் garden, உங்கள் அம்மாட்ட போய் நைட்டி போட்டிருக்கியா அதை போட்டிருக்கேன்னு சொல்கிறீங்களா? பதில் சொல்கிறீங்களா? அதெல்லாம் பழைய டைலாக்ப்பா, இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்கம்மா. நீங்கள் சேலை கட்டி இருக்கீங்களா? இருந்து இவனை பிளாக் பண்ணிட்டு வரேன் இரு. நீ போய் புது ஐடி போய் இது பண்ண, நீ என்ன பண்ணு, புது ஐடி போய் இது பண்ணி அது மூலியமா வா. Hide user channel. Suresh, இதுக்கு மேலே நீ இந்த வீடியோ உனக்கெல்லாம் பொழப்பே இல்லையா? ஏ டே, தோட்டத்தில் புல் எடுக்கிற வேலை அவ்வளோ இருக்குடா, வாடா. ஒரு நாள் ஆம்பளைங்களுக்கு சம்பளம் 700 ரூபா 750 ரூபா வாங்குறாங்கடா புல் எடுக்கிறதுக்கு, அந்த வேலையா வந்து பண்ணுடா. பிச்சைக்காரன் நாயே, இவ்வளோ தேவையா ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து இவ்வளோ திட்டு வாங்கணும்? பிச்சைக்காரன் நாயே, உன்னை ஏறு ஹைடு யூசர் சேனல் போடுறேன். இங்கே பாருங்க, யூடியூப் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் பார்த்தீங்களா, நான் சொல்லியிருக்கேன், நீ லைவ்லேயே வந்து லைவ்லனா இவன் என்ன வேணாலும் கேட்கலாம் அப்படின்ட்டு. ஐயோ உன்னெல்லாம் நீ இந்த கேள்வி கேட்கறனால எனக்கு ஏதாவது வெக்கம் வரப்போதா? இல்லை என் வீட்டுக்காரர் ஏதாவது வந்து என்கிட்ட பேசாமல் இருக்க போறாரா? இல்லை என் குடும்பத்தில் ஏதாவது நடக்க போதா? வாயில வந்துடும். பிளாக் பண்ணிட்டேன்ப்பா அவனை, பிளாக் பண்ணிட்டேன்ப்பா அவனை, பிளாக் பண்ணிட்டேன் நான். சுரேஷன் நேற்று கூட சுரேஷ்னு யாரோ நம்மளுக்கு வந்து யூடியூப்ல இதில் வாட்ஸ்அப்பில் வந்தான், அவனை போய் பார்க்கணும் யார் பேர் என்னன்னு சொல்லிட்டு. இந்த பாரு, பொண்ணுங்களே பொழைக்கணும்னு தொட்டியை வச்சு ரெயிலிலே வச்சு வளர்த்து என்னதை சொல்றது, தீபாவளி அதிகமாக மலையோட மலை இப்படிலாம் சொல்கிறோம். என்னடா உங்களுக்குலாம் அடுத்தவங்க சேனலில் வந்து இப்படிலாம் ஒரு கேள்வி கேட்குறீங்க? என்ன கட்டிடுறோம்? நான் என்ன ஃபேஷன் ஷோவா நாங்கள் நடத்துகிறேன்? ஃபேஷன் ஷோவை நடத்துகிறேன்? பிச்சைக்காரன் நாயே, இந்த பாரு ரெயின் லில்லியில் பூட்ஸை போட்டுக்கிட்டு இந்த மலைக்குள்ளே அதை தூக்குறதுக்கே 5 பேர் வேணும் போல. என்னடா நீலாம், அவனை பிளாக் பண்ணிட்டேன்டா. Suresh was hidden by Tamizhachi garden official. இப்படி பேசி இப்படி தூரம் போகும்போது இப்படிலாம் வராங்கன்னா இவங்க எல்லாம் என்ன பண்ணுறது சொல்லுங்க. அவன் அவன் கையிலங்க இது இருந்துருதுங்க, அது பேர் என்ன, ஒரு 4000 ரூபாய்க்கு ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனை வாங்கிக்க வேண்டியது, ஒரு நெட்டு கனெக்ஷனை போட்டுக்க வேண்டியது, மல்லாக்கா படுத்துக்கிட்டு எந்த பொம்பளை பிள்ளடா வீடியோ போடல என்னடா பண்ணுங்கன்னு வந்துக்கிட்டு இந்த மாதிரி வெட்டித்தனமா இதெல்லாம் முதலைக்கு வெட்டி போடணும் இவங்கள. வேற என்னத்த பண்றது, அதுவாக தின்னுட்டு போகும். எலகண்ட் டொர்ராண்டு, எலகண்ட் டொர்னாண்டு.
நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போதே எவனாவது ஏதாவது பேசுகிறான் அது பண்ணுறான் அப்படின்னா நாக்கப்புங்க மாதிரி கேட்டுவிட்டு வந்துடுவேன். என் கல்யாணம் ஆகி 2 பிள்ளைய பெற்றுட்டு மூஞ்சியை காமிச்சு வீடியோ போட்டுட்ருக்கோம், நம்மகிட்ட வந்து வாலாட்டிட்டு இருக்காங்க பிச்சைக்கார பையலுக்கு. இருங்க வாரேன். இந்த நாய் வந்து <laughs> எனக்கே சும்மாவே நான் எல்லாரும் திட்டுவேன். இல்லை இது வேற வழியக்க வந்து வாண்டடாக வரும்போது என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். இது வந்து இது என்னது ஸ்லீப்பிங் பியூட்டி. இப்போ என்ன நம்ம வந்து இது பண்ண தான் செய்யும், லேபிள் பண்ணுறது தான் நான் சொன்னேன். தயவு செய்து லேபிள் பண்ணிக்கோங்கப்பா. லேபிள் பண்ணிங்கன்னா தான் வந்து அழகாக இருக்கும். பூ தொட்டி பார்க்குறப்பயே எல்லாரும் கேட்பாங்க, தோட்டத்தில் புல் எடுக்கும், எப்படி சிஸ்டர் லேபிள் பண்ணுறீங்க, எல்லாத்துக்கும் எப்படி பண்ண முடியுதுன்னு. கண்டிப்பாக அது பண்ண முடியும் கண்ணுங்களா. ஃபர்ஸ்ட்ல இருந்தே அந்த டிசிப்ளினுக்கு வந்துருங்க. இந்த கொத்து ரொம்ப அழகாக இருக்குல்ல? ஆமாம், மழை நின்றுச்சாவா? ஆமாப்பா தங்கங்களா, இப்போதான் நின்றுச்சுங்க பாருங்க, மழை நின்றுச்சு. தொப்ப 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 மழை நின்றுச்சு. இதுதான் காமிக்கணும்னு நினச்சேன். இது சூப்பராக இருக்கும். இது என்ன தெரியுமா? பீச் இருங்க, ஃபெட் ப்ளாய் பாருங்க, ஃபெட் ப்ளாய் அழகாக இருக்கு இந்த செடி பூ. ஐயோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் என்னன்னா இந்த மாதிரி இருக்கிறது நம்ம சேல் கொடுக்கறது இல்லை, இந்த மாதிரி இருக்க சேல் கொடுக்கறது இல்லை. பாருங்களேன், சேல் கொடுக்கறது இல்லை. இங்க பாருங்க, வாவ் க்யூட்டாக இருக்குல்ல இது அஞ்சுமே இப்படி பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குல்ல. ஃபஸ்லூன் பானு ரெயின் ட்ராப்ஸ் பியூட்டிஃபுல். அதுதான் எவ்வளோ அழகாக இருக்குல்ல இது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எனக்கெல்லாம் பெரிய பெரிய ஊருக்கு டூர் போகணும், அங்கே போகணும் இங்கே போகணும்லாம் இல்லை, இந்த மலைலில்லி தோட்டத்துக்குள்ளே விட்டுட்டா போதும். அப்போ எவ்ரிடே டூர் போகிறதெல்லாம் சில பேருக்கு பிடிச்சிருக்குன்னா, எனக்கு இது பிடிச்சிருக்குன்னா கடவுள் எனக்கு இதை டெய்லி பார்த்து பார்த்து இப்படி என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு கொடுப்பனையை கொடுத்துருக்காரேன்னு வாழ்க்கையில் ரொம்ப நன்றி சொல்லிகிட்டே இருப்பேன்ப்பா நான். கோல்டன் காம்பஸ் பியூட்டிஃபுல். ஒருத்தவங்க புக் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் கோல்டன் காம்பஸ், ஞாபகம் இல்லை, எடுக்கணும். RP24 இது எப்படி இருக்குது? RP24 பாருங்க, RP24 சூப்பராக இருக்குல்ல? Nice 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 beautiful. Wow, எனக்கே பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? ஐயோ எவ்வளோ அழகாக இருக்குது RP24 சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த பக்கமாக வந்தோம்னா இதெல்லாம் வந்து tangerine dream, so sweet so sweet. இங்கே பாருங்கள், orientation locked, rotate device back. Okay, இதெல்லாம் வந்து டாஞ்சரின் ட்ரீம். இப்படி தான்ப்பா பார்ப்பேன். இப்படி வந்து பார்த்து இத்தனை இருக்குதா, சரி இந்த பூத்துருக்கிறத மட்டும் வச்சு நம்ம சேல் போடுவோம் அப்படின்னு எடுப்பேன் நான். என் மேலே தான் தப்பா என்னான்னு எனக்கு சில நேரம் ரொம்ப கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஏன் நம்ம எல்லாருக்கும் கரெக்ட் டைமில் ரிப்ளை பண்ண முடியல? இது வந்து ஸ்வீட் ரெயினின்னு சொல்லிட்டு ஸ்வீட் வின்டர்னு ஒன்று.
ஐயோ எனக்கு என்ன செய்யறதுனே தெரில. வாவ், இது டபுள் லோட்டஸ் தங்கங்களா, பியூட்டிஃபுல் டபுள் லோட்டஸ் எப்படி இருக்கு பாருங்களேன். ச்சே சூப்பராக இருக்குல்ல. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அடினியம் எங்கே வாங்கினான்னு சொல்லலை. மேபி என்கிட்ட வாங்கினாங்கன்னா வெளில வாங்கினாலும் தெரில. என்கிட்ட வாங்கியிருந்தா வாட்ஸ்அப்பில் கேட்டிருப்பாங்க, வெளில வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், தெரில. அவங்க சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி 20 நாள் என்னமோ ஆச்சு, அழுகின மாதிரி இருந்துச்சு, கட் பண்ணி வச்சிருக்கேன், எப்போ சாஃப் அப்ளை பண்ணுறதுன்னு. சாஃப் உடனே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டாம், நீங்கள் காய வச்சு கரெக்டாக சொன்னீங்க இன்றைக்கி அப்ளை பண்ணிடலாம். தொட்டியோட சைஸுக்கு வந்து சொல்லணும் நான், உடனே பாட் பண்ணலாமா என்னென்னு. பிளான்ட்டோட சைஸ் தெரிஞ்சாதான், குட்டி பிளான்ட்டாக இருந்தால் டபக்குன்னு சுருங்கும், கொஞ்சம் பெரிய பிளான்ட்டாக இருந்தால் 2-3 மாதம் அப்படியே வச்சுருந்தாலும் ஒன்றுமே ஆகாது. சில பிளான்ட்ஸ் எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும், ஒரு வருஷம் அப்படியே கட்டி தொங்க விட்டாலும் ஒன்றும் ஆகாது. பிளான்ட் சைஸ் தெரியாமல் என்னால் சொல்ல முடியாது உடனே உண்டனுமா என்னன்ட்டு. இது என்னடி இது? வா சோ ஸ்வீட். இது என்னது? கேன்யோ, அழகா இருக்குல்ல கேன்யோ. இதுதான் கேன்யோ. கிளியரா இருக்காப்பா வீடியோ? கிளியரா இருக்கான்னு சொல்லுங்களேன். ஹாய் சிஸ்டர், நான் உங்ககிட்ட அடினியம் சீட்ஸ் வாங்கினேன், 11 பிளான்ட்ஸ் சூப்பராக இருக்குது. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அந்த மலையில கொஞ்சம் நல்லாவே காப்பாத்திருங்க அதை. ஐயோ இந்த கேன்யோ பாருங்களேன். சாரி சாரி, கிரங்கோ கேன்யோன்னு சொல்லிட்டேனோ, இப்படிதான் சில நேரத்தில் வளரும். கிரங்கோ வேற லெவல்ல. வீடியோ not கிளியரா, என்ன பண்ணட்டும்? நெட்ஒர்க்கு இந்த மழைனால இதாகுதுப்பா, sorry. Jemi Selvakumar, hi ma'am, good afternoon. Good afternoon, எப்படி இருக்கீங்க? எவ்வளோ இதமாக இருக்குது இந்த மாதிரிலாம் வந்து பேசும்போது சொல்லுங்கள். ம் வா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் டெவில். இது வந்து ரெட் டெவில். கிளியரா இல்லையாடா சொல்லுங்க video. Oh large pink double. Wow, என்னோட ரொம்ப ஃபேவரட் வெரைட்டி இது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாருக்கும் நான் சேல் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். லார்ஜ் பிங்க் டபுள், இதை விடவே பெருசாக வரும் இது. ஸோ ஸ்வீட் இல்லை? வாவ். இது வந்து டேனி. இது வந்து டேனி. டேனி பாருங்க, லேபிள் பாருங்க, இங்கே பாருங்க, இது டேனி. இது வந்து லார்ஜ் பிங்க்கு டபுள் இங்கே எழுதி வச்சிருக்கேன். ப்ளஸ் இங்கேயும் எழுதி வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து லார்ஜ் பிங்க் டபுள். ஏன்னா அது 18 × 18 க்ரோ பேக். இங்கே வந்து அந்த டேனி எழுதியிருக்கேன் பாருங்க. லேபிள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பேர் பிம்சம்பூவெல்லாம் இருக்குது, இன்னும் சேலுக்கு தரல. ஏசப்பா என்னால் முடியவே இல்லை, அப்படியே இடுப்பெல்லாம் வலிக்குது. இந்த மலைக்குள்ளே நடந்து தெரியறது ஒரு மாதிரி ரொம்ப இதாக இருக்குதுப்பா. நாட் கிளியரா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. பேசாமல் அதுக்கு தான் இதை கட் பண்ணிட்டு நான் நார்மல் வீடியோவில் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடட்டா? சிக்னேச்சர்லாம் பாருங்கள், புக் பண்ணுறீங்கல்ல தங்கங்களாங்க பாருங்கள், அழகா சிக்னேச்சர் எல்லாமே சூப்பராக அதில் பூத்துட்ருக்காங்க. இருங்க வாரேன். எப்படி இருக்கு பாருங்க மலையில. இது வந்து கூட்டமாக பூத்துருக்கு, என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் இதோட க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இது மேக்மா பி ஆரஞ்சு.
ஆமாம், அடினியம்மா நினச்சா கொஞ்சம் பயமா, வேற லெவல் பயமாக இருக்குது. நீங்கள் வேற, எனக்கே அவ்வளோ பயமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? ஐயோ வேற லெவல் போங்க, பியூட்டிஃபுல் இவங்க. இதுக்கப்புறம் சிங்கப்பூர் ஸ்லிம். சரி, லைவ் ரொம்ப கிளியராக இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், லைவை க்ளோஸ் பண்ணிக்குவோம். ரைட்டாக தங்குங்களா? லைவை க்ளோஸ் பண்ணிட்டு நார்மல் வீடியோ முடிஞ்சால் எடுக்கிறேன், இல்லைனா நான் போயிட்டு இப்போ ஒரு ஒரு பூவாக வந்து இப்படி இந்த இதில் பிரித்து அது என்னங்கிறத காமிச்சிட்டு அந்த மாதிரி பண்ணிடுறேன். அதான் பெஸ்ட்டு. அங்கே ஒரு ரெட்டு வெரைட்டி சூப்பராக இருக்குது, இருங்க அப்படின்னு நடந்தே போயிட்டு அந்த ரெட்டு வெரைட்டியை காமிக்கிறேன். நேற்றுக்கு அவ்வளோ புல் எடுத்தோம், குனிஞ்சு குனிஞ்சு குனிஞ்சு. அதான் நினைக்கிறேன் இடுப்பு வலி வந்துருச்சுப்பா, அப்படி வலிக்குது. இருங்க வாரேன். டொராண்டட் வேறு லெவல் டொராண்டட். இங்கே பாருங்க, அழகாக இருக்குது, அழகாக இருக்குல்ல. கமெண்ட்ல ஏதாவது டைப் பண்ணுங்க தங்கங்களா, பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், நான் மட்டுமே பேசிகிட்டு இருக்கிறேனே. அழகாக இருக்குது டொராண்டட். வேற என்ன பார்க்கணும், வேற என்ன பார்க்கணும்? இந்த மாதிரி தொட்டியில் தண்ணி நிற்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப டேஞ்சர். தொட்டியில் தண்ணி நிற்கக்கூடாது. இதுதான் சொன்னேன், ரெட் கலரில் வேற லெவலில் இருக்காங்களே இவங்க யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன். இப்போ நான் வேற லெவலில் ரெட் கார்டா சிக்னேச்சர், சிக்னேச்சர் தான் சும்மா கண்ணா பின்னா அங்கங்கே கிடக்குறானுங்க பாருங்க. அழகாக சீட்ஸ் வரும், பியூட்டிஃபுல் ஒன் சிக்னேச்சர் ரெட்டு வேறு. சிஸ்டர் ரெட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சிக்னேச்சர் தந்துட்டா சொல்லுங்க அப்படின்னா நான் தாரேன். டேபிள் ரோஸ் சேல் எப்போ? டேபிள் ரோஸ் சேல் வந்து மார்ச்சுக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ மழையெல்லாம் உங்களுக்கு கொடுத்தாலும் வீணாக போயிடும், அதுதான் உண்மை. அப்பா சூப்பராக ட்ரெண்ட் பண்ணிட்டீங்க. எதை இது வந்து மௌலின் ரக் எப்படி இருக்கு பாருங்க, அந்த ஸ்ட்ரைப்ஸ் வந்து சூப்பராக இருக்கா மௌலின் ரக்கு? ஆமாம் ஏசப்பா, என்னால் ரொம்ப தூரம் நடந்து போய் இது பண்ண முடியலப்பா. இதை வந்து என்னென்னு சொல்லி சிங்கிள் சிங்கிள் வெரைட்டிஸ் நேம் போட்டு நான் இது பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப தூரம் நடந்து போய் அது இது பண்ணவும் முடியல. அப்லோட் பண்ணதை வச்சு முதல்ல இதெல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணிவிட்டு, சரி நம்மளை திட்டுனா திட்டட்டு யூடியூப் கமெண்ட்டில் இல்லை வாட்ஸ்அப்பில் வந்து இது பண்ணாலும் பரவாயில்ல போ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதை கண்டுக்காமல் நான் என்ன பண்ண போகிறேன்னா, பொறுமையாக இந்த நேமெல்லாம் சொல்லி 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 சிங்கிள் ஃப்ளார் இது வந்து போடுவேன்ல நான், அந்த வீடியோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேற்றுக்கு நைட்டெல்லாம் ஒரு 12 மணி வரைக்கும் ஆர்டர் எடுத்தேன் நான். அவங்களுக்கு எல்லாருக்கும் பேக்கெட் பண்ணி போட்டுட்டு புதுசாக அப்லோட் பண்ணுறது வந்து விட்டுருவேன். எனக்கு ஸ்ட்ரெஸ். அழகாக இருக்குல்ல அந்த சிக்னேச்சர், ஐயோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஐயோ ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மழைக்கு எதுக்கும் மணி 2 ஆனாலும் இதாக ஃபீவர் நிறைய வருது. மழையில் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. கரெக்டு தான்.
ஆமாம் ரொசாரி சில்வியா மேம் கரெக்டு. பஞ்ச் அப்படி கையில் பிடிச்சி ட்ரெண்ட் பண்ணிட்டோம்ல. ஆமாம் கண்டிப்பாக. நான் எங்கே பார்த்தாலும் இப்போ பார்த்தா நிறைய மல்டிபிள் கலர்ஸ் கையில் வச்சு எல்லாம் ட்ரெண்டிங் வீடியோ பண்ணுறாங்க நம்ம தங்கங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி இந்த சுரேஷ் மாதிரி ஒரு குரங்கு இல்லாமல் நம்ம தங்கங்கள் வந்து இது பார்த்து அவங்க ட்ரெண்ட் பண்ணி அவங்க ஒரு வீடியோ பண்ணுறாங்கன்னா அது பெஸ்ட்டும்பே நான். இந்த மாதிரி ஜந்துக்கள்லாம் இருக்கிற இடத்துல நம்ம தங்கங்கள் ஒரு பொண்ணெல்லாம் சொன்னான், அக்கா செம்மையாக பண்ணியிருக்கீங்கக்கா, நானும் இதே மாதிரி போட்டு ஃபோட்டோ எடுக்கிறேன் பாருங்கக்கா, சூப்பராக இருக்கும் அப்படின்னு. அப்புறம் எடுத்து அனுப்புனேன் எனக்கு, அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன். அப்பப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து யூடியூப்பில் வந்து கொஞ்சம் பெருமை பீத்துவேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஒரு பொண்ணு சொன்னான்னு சொல்லுவேன்ல, மொட்டை மாடியில் வச்சுருக்கான் அவளுக்கு என்ன இதுன்னு சொல்லிட்டு அவளை ட்ரிகர் பண்ணணும். அந்த மாதிரி நிறைய பேர் என்னை தப்பாக எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்காக நான் கொஞ்சம் பெருமை பீத்துவேன். என்ன பண்ணுவேன்னா, மொத்த கலர்ஸையும் கையில் வச்சு இப்படி இப்படி எடுக்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா தமிழச்சி கார்டன் தமிழச்சியாக ரொம்ப பெருமைப்படுறேன். சிங்கிள் சிங்கிள் வெரைட்டியை ஒரு 30-40 பூ மொத்த மொத்தமாக கையில் வச்சு, அப்போ மந்திரத்தில் வாங்கா காய்க்காது. சிங்கிள் சிங்கிள் வெரைட்டியை மொத்த மொத்தமாக கையில் வச்சு இப்படி ஒரு வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறோம்னா நம்மக்கிட்ட 30-40 பூ மொத்தமாக பூக்குற வரைக்கும் ஒரு ஒன்லி அதை வந்து பேஷனுக்காக வளர்க்குறோம் அப்படின்றவங்க வந்து பண்ணலாம். அதை ப்ரொஃபஷனாக எடுத்துகிட்டு சேலும் பண்ணுறவங்க பொறுக்க முடியுமா? 50 பூ வர்ற வரைக்கும் பல்பு வச்சிருக்க முடியுமா? காசு பார்க்கணுன்ட்டு சேல் தானே பண்ணணும். பட் நான் வந்து ரியலி நான் ஒரு பேஷனேட் கார்டனராக இருக்கிறதுனால தான் இதை பண்ண முடியும்ன்ட்டு மொத்த மொத்தமாக ஒரு சிங்கிள் வெரைட்டியை 30-40 கையில் வச்சு நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கன்னு பெருமை பீத்துவேன். இது வந்து அந்த மாதிரியான ஆட்களுக்கு தான், ஏன் தங்களுக்கால. பேசிக்கலி நான் வந்து வெரி சிம்பிள். பட் என்னை யாராவது தீண்டுனாங்க, ஐ மீன் கோவத்தை தூண்டுனாங்க அப்படின்னா, தீண்டுனாங்க இல்லை தப்பான வார்த்தை, கோவத்தை தூண்டுனாங்க அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா நான் வந்து வச்சு செஞ்சு விட்ருவேன். அதுதான் அப்பப்போ வந்து நான் கொஞ்சம் பெருமை பீத்துற மாதிரி வந்து யூடியூப்பில் பேச, அதை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க. சில பேர் அப்பா எவ்வளோ ஒரு ஆட்டிடியூட் அப்படின்னு நினைப்பாங்க. நினைக்கிறவங்க நினச்சிக்கோங்க, I don't care. ஓகேவா? ரியலி it's looks சூப்பரா. ஐயோ எல்லா கலரும் super, looks beautiful and different. ஆமாம் எனக்கு தோணுச்சு இந்த மாதிரி வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்குல்ல? இது பேர் வந்து என்ன தெரியுமா? Yoke star. இதோட பேர் வந்து யோக் ஸ்டார். எல்லோலே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எல்லோ, சிட்ரினா கிடையாது. இது பேர் வந்து யோக் ஸ்டார். 6 பெட்டல்ஸ் வரும், 6 பெட்டல்ஸ் வரும், இந்த மாதிரி இருக்கும். அழகாக இருக்குதுல்ல யோக் ஸ்டார். ஆமாம், இவ்வளோ வெரைட்டிஸ் பூத்துருந்தோம். ஆனால் எடுத்து சேல் கொடுக்க முடியல. ஒரு 10 வெரைட்டி 15 வெரைட்டி ஒரு நாளைக்கு போட்டோம்னாலே என்ன ஆயிடுதுன்னா, அவங்க எல்லாரையுமே முதல்ல ஆர்டர்ஸ் எடுத்து முடிச்சு அதுக்கப்புறம் தான் அடுத்ததுக்கு போக முடியுது. சுடிராக்கு இந்த பாட்டில் எப்படியும் ஒரு 60-70 வச்சுருந்துருப்பேன். மொத்தத்தையும் இப்போ காலி பண்ணணும். இன்றைக்கெல்லாம் எடுக்கணும். புக்கிங் வந்துட்டே தான் இருக்குது சுடிராக்கு. இங்கே பாருங்கள், ஜஸ்ட்டு 90 ருபீஸு, ஜஸ்ட்டு 90 ருபீஸ். ஆரஞ்சில் அடுக்கு சிஸ்டர். ஓகே, தூக்குங்க அந்த சுடிராக்க, தூக்குங்கடா அந்த செல்லத்தை. 90. முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன் தங்கங்களா. நான் வந்து சேல் போட்டிருந்தேன் ரைட்டா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் பேக்கிங் ஃப்ரீ தீபாவளி ஆஃபர்னு போட்டு விட்டுட்டேன். இதில் என்ன பண்ணுறாங்க ஸ்மார்ட்டாக சில பேர் 50 ரூபாய்க்கு வின்டர் ஸ்வீட்டை மட்டும் ஆர்டர் போட்டுட்டு கம்முன்னு பணத்தை போட்டு உட்காந்துடுறாங்க. நான் ஷிப்பிங் பேக்கிங் ஃப்ரீயாக இருந்தால் அப்புறம் கம்பெனி கட்டுப்படி ஆகுமாப்பா? அதனால் தயவு செய்து, ஐயோ நான் ரொம்ப நியாயமாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் பேசுகிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து பேரளவில் சேல் போட்டுட்டு பேரளவில் சும்மா ஷிப்பிங் பேக்கிங் ஃப்ரீ சொல்கிற ஆள் கிடையாது. பட் எனக்கும் கொஞ்சமாவது இது பண்ணால் தானே அடுத்த கம்பெனிக்கு நல்லபடியாக ஓடினா தானே அடுத்த ஆஃபர் போட முடியும். அதனால் ஒரு 500 ரூபாய்க்காவது ஆர்டர் போடுங்க. அப்போ நிறைய வெரைட்டிஸ் ரொம்ப லோ காஸ்ட்டுக்கு. சம்பாலாம் 40 ரூபா தான் போட்டிருக்கேன். சம்பா இருக்குதுல்ல, 40 ரூபா தான் போட்டிருக்கேன். அதனால் நிறைய வெரைட்டிஸ் அந்த மாதிரி ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட் நம்ம 10 ருபீஸ் போட்டோம் அப்படி. இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். ஃபஸ்ட்டு பல்பு சுட்டிராக்கு தமிழச்சி கார்டன் வாங்கும்போது 1200 ரூபா வந்த சைஸ் என்ன தெரியுமா? ஐயோ இது கூட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க, இது கூட கொஞ்சம் பெருசாக இருக்குது. இருங்க, ஏதாவது குட்டி எங்கேயாவது இருந்ததுன்னா எடுத்து பார்ப்போமா? இந்த சைஸ் தான். இன்னும் என்கிட்ட அந்த ஃபோட்டோ இருக்குது, இன்னும் என்கிட்ட அந்த ஃபோட்டோ இருக்குது. நான் வந்து ஒரு ஊர் இதுலேருந்து ஒடிசாலேருந்து வாங்கின ஒரு பொண்ணுக்கிட்ட. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன், இந்த சைஸில் வந்துச்சு 1200 ரூபான்னு சொல்லி. பட் எனக்கு வேணும்னு நான். ஆனால் இன்றைக்கி நான் கொடுக்குற சைஸ் என்னது, சுற்றிலும் பல்ப்ஸ் வந்துடும், வெறும் 90 ரூபா தான் சொல்கிறேன் நான். அப்படி இருக்கும்போது ஆஃபர்லையும் நம்ம கொடுக்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் பேக்கிங் ஃப்ரீயாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஆனால் அதையே ஒரு 500 ரூபாய்க்காவது ஆர்டர் போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெறும் இன்டர் ஸ்வீட் 50 ரூபாய்க்கு நீங்கள் இது பண்ணி நான் 70 ரூபா ஷிப்பிங் பேக்கிங் போட்டு அனுப்புறதா சொல்லுங்களேன் பார்ப்போம். அதனால் தயவுசெய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, எனக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க. சரியா? அதுக்கப்புறம் வேறு என்ன, நான் அந்த பக்கம் எல்லாமே நிறைய பூத்துருக்கு தங்கங்களா, நம்ம அப்படியே போவோம். இது வந்து சாண்டோரினி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி, சாண்டோரினி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது பார்க்க நார்மலாக தெரியுது, ஆனால் இது நல்ல ஒரு எக்ஸாட்டிக், வெரி நைஸ். அதுக்கப்புறம் ஒரு கமெண்ட்டுமே காணாமே. சரி, லைவை க்ளோஸ் பண்ணிவிட்டு மழை நின்றுக்குல்ல, போய் வேலையை பாருமா, ஆர்டர் எடுமா அப்படிங்கிறீங்களா? எலகன் டொரானோ எலகன் டொரண்ட், ஐயோ சம்திங் ராங் போ, ஸ்பெல்லிங் தப்பா. எலகன் டொர்னாடோன்னு வருமா? டொர்னாடோ ஆர் சம்திங் தான் வரும் இதோட பேர். நான் போயிட்டு திரும்ப ஸ்பெல்லிங் செக் பண்ணணும். சூப்பரான வெரைட்டி இது, சூப்பரான வெரைட்டி. இதெல்லாம் சம்மங்கி, இவங்கெல்லாம் என்னென்னு பூக்க போகிறாங்க இப்போ தான். தார்பாய் வாங்கி கிடக்க பாருங்க அந்த பக்கம் விரிக்காம, அவ்வளோ ஒர்க் இருக்குது இந்த மலையில். ஐ மிரடாரோனி ஜெனிசிஸ், இது பேர் வந்து மிரடாரோனி ஜெனிசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி. நான் பேரே காமிச்சிட்டேன். டைனி ஒன். இங்கே பாருங்கள், நம்ம சுடியை பக்கத்தில் வைக்கிறேன், சுடிராக்க பக்கத்தில் வச்சு எப்படி இருக்குது. இது வந்து மினிமாவில் எப்படி ஒயிட் வருது அது மாதிரி இது பேர் வந்து மிரடர் பேர். ஐயோ ஏசப்பா, எவ்வளோ பெரிய பேர் இந்த பூவுக்கு. ஆனால் பூவு எவ்வளோ சின்னது பாருங்க. சை, இங்கே பாருங்க, மிரடோரன்சிஸ், மிரடோரன்சிஸ்.
இவ்வளோ பெரிய பேர், ஆனால் பூவு பார்த்தீங்கன்னா இவ்வளோ குட்டியாக. இதை பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன் நான், அப்போ தான் தெரியும். சுட்டிராக்க பக்கத்தில் வச்சு காமிக்கும் போது தான் தெரியும் என்ன கொடுமைன்னா, கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசுங்கிற மாதிரி. இங்கே பாருங்க, இந்த மாதிரி விதை வந்துடுது இதில். ஆமாம், ஸோ ஸ்வீட். இதெல்லாமே அழகு, வேறு லெவல் பியூட்டியில். கனோம்சான் இந்த பாட்டு ஃபுல்லாகவே இது வந்து கனோம்சான் தான் இருக்குது. வேற இருங்க வாரேன். தோங் ஸ்ரீ என்னோட ஃபேவரட் ஒன். தோங் ஸ்ரீ வந்து என்னோட ஃபேவரட் ஒன். பனாராய் சேல் இருக்குப்பா, நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பனாராய் வந்து வேணுன்றவங்க வந்து புக் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள் புல் எவ்வளோ இருக்குது, அவ்வளோ புல்லையும் எடுக்கணும் நான், தான் எடுக்கணும். ஸ்வீட்டாக வந்து இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பூத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அழகு, அப்படி ஒரு அழகு. இது என்னோட ஹைப்ரிட், இது இப்போதைக்கு சேல் கொடுக்கல. இது ஸோ ஸ்வீட் இல்லை, ஸ்வீட்டாக இதோட பேர் வந்து ஸ்வீட்டாக அழகாக இருக்குது. அப்பா செமையாக இருக்குது ஸ்வீட்டாக, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அப்புறமா எனக்கு என்ன தெரியுமா டென்ஷன், அப்படியே ஃபோட்டோ எடுத்து ஐயோ நம்ம தங்கங்களுக்கு வந்து இதை ஞாபகப்படுத்துறதுக்காக யூடியூப்பில் இல்லை எங்கேயாவது நான் வீடியோ போட்டு வச்சுக்கணுமே, ஃபோட்டோ போட்டு வச்சுக்கணுமே நினப்பேன். அப்படியே மறந்துடுவேன், விட்டுருவேன். அதுதான் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும். வேற என்ன, வேறு நிறைய வெரைட்டிஸ் அந்த பக்கம் இருக்குது. நான் போயிட்டு இது வந்து மா பிங்க் ஆரோ, மா பிங்க்கு ஆரோ. ஓகே தங்கங்களா, வேறு.